வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கேஸ் சிலிண்டர் ரூ.500 மட்டுமே, அதாவது 20/1/2025 முதல் வந்த முக்கிய அறிவிப்பு அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கேஸ் சிலிண்டர் அனைத்து வீடுகள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா கேஸ் சிலிண்டர் பயன்படுத்திட்டு வரோம். இந்த கேஸ் சிலிண்டர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்ச விலைக்கு வாங்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் கேஸ் சிலிண்டர் வந்து பார்த்திங்கன்னா அனைவருக்குமே வந்து அரசாங்கம் வந்து இலவசமாகவும் மற்றும் குறைந்த விலையில் வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா பிரதம மந்திரி ujjwala யோஜனா திட்டம், இந்த திட்டத்தின் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா ஏழை எளிய மக்களுக்கு வந்து இலவசமாக கேஸ் சிலிண்டர் கனெக்ஷனும் அது மட்டும் இல்லாமல் சிலிண்டர் விலை வந்து குறைந்த விலையில் வழங்கிட்டு வராங்க. இந்த சிலிண்டர் வச்சுருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைந்தபட்சமாக பார்த்திங்கன்னா ஒரு 350 ரூபாயிலேருந்து 400 ரூபாய் வரைக்கும் மானியம் வந்து கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சிலிண்டர் தவிர மீதி சிலிண்டர் பயன்படுத்துகிறவங்களுக்கு ஒரு 50 ரூபாய் மானியம் வருது. அதாவது பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு 900 ரூபாய்க்கு சிலிண்டர் விற்றுட்ருக்காங்க. நீங்கள் 900 ரூபாய் கொடுத்து சிலிண்டர் வாங்கினா உங்களுக்கு மானிய தொகையாக வந்து பார்த்திங்கன்னா ujjwala யோஜனா திட்டத்தின் கீழே வாங்கின அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா 400 ரூபாய் வரைக்கும் மானியம் வந்துட்டுருக்கு. அதுவே வந்து பார்த்திங்கன்னா மற்ற திட்டத்தின் கீழே சிலிண்டர் வாங்கினவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபாய், அதாவது 40 ரூபாய் 50 ரூபாய் மானியம் வந்துட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த திட்டத்தின் மூலியமாக சிலிண்டர் வாங்கின அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சிலிண்டரோட விலை வந்து பார்த்திங்கன்னா 500 ரூபாயாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிலிண்டர் கனெக்ஷன் வந்து இலவசமாகவும் அடுப்பு இலவசமாகவும் வழங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கேஸ் சிலிண்டர், முதல் கேஸ் சிலிண்டரும் இலவசமாகவே வந்து இந்த திட்டத்தின் மூலியமாக வழங்கிட்டு இருக்காங்க. ujjwala யோஜனா திட்டத்தில் விண்ணப்பிச்சு சிலிண்டர் வாங்கி பயன்பெறுங்க மக்களே. இதுதான் இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.